அடுத்ததாக we round up.
Yazhpanam நீர்வேலியில் வயோதிப பெண் ஒருவர் தீயில் எரிந்து உயிரிழந்துள்ளார்.
பிரைம் குரூப் அறிமுகப்படுத்தும் இலங்கையின் முதலாவது நவீன வீட்டு அபார்ட்மெண்ட் நகரம் கிரிபத்கொடையில். அழையுங்கள் சைபர் ஏழு சைபர் இரண்டு சைபர் நான்கு ஒன்று சைபர் நான்கு ஒன்று.
தனிமையில் வசித்து வந்த அறுபத்தைந்து வயதுடைய பெண் ஒருவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். குறித்த பெண்ணின் வீடு தீப்பற்றி எரிந்துள்ளதாகவும் இதனால் தீயில் சிக்கி குறித்த பெண் உயிரிழந்திருக்கலாம் என போலீசார் சந்தேகம் வெளியிட்டுள்ளனர். வீட்டில் இருந்த சமையல் எரிவாயு சிலிண்டர்கள் எரிந்த நிலையில் வீட்டிற்கு வெளியில் காணப்பட்டுள்ளது. மேலும் வீட்டின் வாசலிலே மிளகாய் தூள் காணப்பட்டதாகவும் தெரிய வருகிறது. குறித்த சம்பவ இடத்தில் யாழ்ப்பாண மாநகர சபையின் தீயணைப்பு படையினர், தடயவியல் போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். குறித்த வீட்டுக்கு யாராவது தீ வைத்தார்களா அல்லது எரிவாயு சிலிண்டர் வெடித்ததில் வீடு தீப்பற்றி எரிந்ததா என்ற கோணத்தில் கோப்பாய் போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். பல சேவைகளை அத்தியாவசிய சேவையாக்கும் விசேட வர்த்தமானி அறிவித்தலை வெளியிட ஜனாதிபதி நடவடிக்கை எடுத்துள்ளார். இதன்படி மின்சார வழங்கல் தொடர்பான சகல சேவைகளும், பெட்ரோலிய உற்பத்திகள் மற்றும் எரிபொருள் விநியோகம் மற்றும் சேவைகள் என்பன இவ்வாறு அத்தியாவசிய சேவைகளாக மாற்றப்பட்டுள்ளன. இந்த சேவைகளை அத்தியாவசிய சேவைகளாக மாற்றும் வர்த்தமானி அறிவித்தல் ஜனாதிபதியின் செயலாளர் இ எம் எஸ் பி ஏக்கநாயக்க நேற்று வெளியிட்டுள்ளார். மட்டக்களப்பு கல்லடி பேச்சியம்மன் ஆலயத்தில் தீப்பரவல் ஒன்று ஏற்பட்டுள்ளது.
இதுல விளக்கு எதுவும் வச்சிருந்தா அவ்வளவு தெரியானே.
பூஜை வழிபாடுகளை அடுத்து நேற்றிரவு இந்த தீப்பரவல் ஏற்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. பிரதேச மக்களும் தீயணைப்பு பிரிவினரும் இணைந்து தீயை கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வந்துள்ளனர். தீப்பரவலில் ஆலயம் முற்றாக சேதமடைந்துள்ளதுடன் தீப்பரவல் ஏற்பட்டமைக்கான காரணம் இதுவரையில் கண்டறியப்படவில்லை.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து ஆர் இ ஜி இடைவெளி வி கே என்று பதிவிட்டு எண்பத்தேழு தொள்ளாயிரத்து அறுபது என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திருங்கள்.